தமிழிலுடைய எழுத்து முறையில் கிரந்த எழுத்து என்ற ஒரு முறை இருந்தது. கிரந்தம் என்ற சொல்லுக்கு நூல் என்பது பொருள். வடமொழி எழுத்துக்களை தமிழகத்தில் கிரந்தம் என்று அழைத்தார்கள். தமிழகத்துடைய இரண்டு காலம் எனப்படும் களப்பிரர் காலத்தில் கிபி மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து கிபி ஆறாம் நூற்றாண்டு வரை இவ்வெழுத்து முறை புகுந்தது. தமிழ் எழுத்துக்களோடு வடமொழி எழுத்துக்களை சேர்த்து எழுதக்கூடிய அதற்கு தான் கிரந்த எழுத்து என்று பெயர். இப்போ ஷா, ஷா, ஹா, ஜ, ஸ்ரீ போன்றவை. பல்லவர் காலத்தில் இம்முறை உச்சத்தில் இருந்தது. அவர்களுடைய கல்வெட்டுகள், செப்பேடுகள் இம்முறையிலே எழுதப்பட்டன. சாசனங்களும் எழுதப்பட்டன. சமணர்கள் இம்முறையை பின்பற்றி ஸ்ரீ புராணம், ஸ்ரீ மகாநந்தி, பர மகாமம் போன்ற நூல்கள் எழுதப்பட்டன. பர ஆகமம் போன்ற நூல்கள் எழுதப்பட்டன. வைணவர்களுடைய திருவாய்மொழி பாடல்களுக்கு விரிவுரையை இந்த கிரந்த எழுத்துக்களில்தான் வைணவ பெரியவர்கள் எழுதினார்கள். சோழர் காலத்தில் இம்முறை சிறப்பாகவே இருந்தது. சோழ காலத்தில் உள்ள சோழ மன்னர்கள் இம்முறையிலேயே, அதாவது கிரந்த எழுத்து முறையிலேயே தனது சாசனங்களை எழுதினார்கள். இவ்வெழுத்து முறை கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை வழக்கத்தில் இருந்தது. இக்காலத்திற்கு பின் தோன்றிய உரையாசிரியர்கள், அதாவது இளம்பூரணர், சேனாவரையர், நச்சினார்க்கினியர், பரிமேலழகர் போன்ற உரைகளில் இதை போன்ற கிரந்த எழுத்து முறை இல்லை. எனவே அவர்களுடைய காலம் கிபி பத்தாம் நூற்றாண்டு அதற்கு மேல். எனவே அதற்கு பிறகு பத்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு இம்முறை மறையத் தொடங்கியது என்று கூட நாம் சொல்லலாம். எனவே தமிழ் எழுத்துகள் வடமொழி எழுத்துகளோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த கிரந்த எழுத்தை பற்றி நாம் இதுவரையும் பார்த்தோம். மேலும் வட்ட எழுத்து மற்றும் ஆப்பு எழுத்துக்கள், சுண்ண எழுத்துக்கள் போன்ற பல எழுத்து வடிவங்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.